நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். மனிதர்களுக்கு பல்வேறு உரிமைகளை சட்டம் தந்திருக்கிறது. குழந்தைகளுக்கு உரிமைகளை தந்திருக்கிறது, வன விலங்குகளுக்கு உரிமைகளை தந்திருக்கிறது, முதியோர்களுக்கு உரிமையை தந்திருக்கிறது, நிறுவனங்களுக்கு உரிமையை தந்திருக்கிறது. இவ்வாறு அரசியலமைப்பு சட்டத்தில் மனிதனுக்கு பல்வேறு உரிமைகள், எல்லா ஜீவராசிகளுக்குமே உரிமைகளை தந்திருக்கிறார்கள். இந்த உரிமைகள், சட்டப்படியான இந்த உரிமைகள் கேட்டு பெறப்படுகிற இடத்தில் இருப்பவர்கள்தான் அந்த எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி, செயல்படுத்தக்கூடிய துறை. அந்த உரிமையை கேட்டு பெறுகிறவர்கள் அந்த உரிமையை கேட்கக்கூடிய அந்த உரிமை பெற்ற மனிதர்கள். The rights, legal rights, personal rights, liberty of thoughts, liberty to expression, liberty to living. So இது எல்லா சுதந்திர உரிமைகளுமே அரசியலமைப்பில் நமக்கு கிடைத்தது. இந்த உரிமைகள் வேணும் வேணும் வேணும்னு சொல்லி நம்ம கேட்குறோம். யார்கிட்ட கேட்குறோம்? லெஜிஸ்லேஷன் எக்ஸிக்யூஷன்ட்டு நம்ம கேட்குறோம். இந்த உரிமைகளுக்காக போராடுகிறோம். ஆக உரிமைகள் இருக்குது என்பதற்காக நாம் எது வேணாலும் செய்துவிட முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகிள் பத்தொம்போது என்ன சொல்லுது? பேசுவதற்கு சுதந்திரம், எழுதுவதற்கு சுதந்திரம், ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு போகிறதுக்கு சுதந்திரம், கூட்டாக சங்கம் அமைப்பதற்கு சுதந்திரம், சொத்து வாங்குவதற்கு சுதந்திரம், வெளிநாடு செல்ல சுதந்திரம், வெளி மாநிலம் செல்ல சுதந்திரம், வெளிநாட்டில் தங்க சுதந்திரம், வெளிநாட்டில் தொழில் செய்ய சுதந்திரம், வெளி மாநிலத்தில் தொழில் செய்ய சுதந்திரம், வெளிநாட் வெளி மாநிலத்தில் தங்க சுதந்திரம், இது எல்லாமே நியாயமான கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது. ஸோ அதை தாண்டி நம்ம எந்த எக்ஸ்பிரஷனும் பண்ண முடியாது. அப்படிப்பட்டது உரிமைகள், அந்த ஹியூமன் ரைட்ஸ் இன்றைக்கு இருக்கிற உலகத்தில் அனைவருக்கும் கிடைக்கிறதா அப்படிங்கிறதா பார்க்கணும். ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னால என்னன்னா, மனிதன் மனிதனாக மதிக்கப்பட வேண்டும். அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுதான், டெமோக்ரஸி வந்துருச்சு, சுதந்திரம் கிடைச்சாச்சு, ஒன் மேன் ஒன் ஓட், ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு என்பதை கொண்டு வந்து விட்டோம். என்றைக்கு ஒரு மனிதனுக்கு ஒரே மரியாதையை கொண்டு வரப்போகிறோம் என்று கேட்டார். என்னைக்கு? இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில். இன்றைக்கு வரை அதற்கான விடை என்பது எதிர்கால தலைமுறை தான் பதில் சொல்ல வேண்டும். நாம் இன்றைக்கு எப்படி பிரிந்திருக்கிறோம்? கம்யூனிட்டி வைஸ் பிரிந்திருக்கிறோம், ஆட்கள் பலத்தால் பிரிந்திருக்கிறோம், பண பலத்தால் பிரிந்திருக்கிறோம், அதிகார பலத்தால் பிரிந்திருக்கிறோம், அரசியல் செல்வாக்கால் பிரிந்திருக்கிறோம், மத கூட்டத்தால் பிரிந்திருக்கிறோம்.
இப்படி எல்லா வகையிலும் திறமைகள் அடிப்படையில் பிரிந்திருக்கிறோம், கல்வி அறிவு அற்றவர்கள் என்ற நிலையில் பிரிந்திருக்கிறோம், நடுத்தர வர்க்கத்தவர் என்று பிரிந்திருக்கிறோம், மேல்தட்டு வர்க்கத்தவர் என்று பிரிந்திருக்கிறோம். ஸோ இதையெல்லாம் ஸோ இதே தான் இதனுடைய அடிப்படையில் தான் உரிமை என்பதும் மனிதனுக்கு மறுக்கப்படுகிறது. எல்லாருக்கும் உரிமை இருக்காங்க. ரொம்ப கேவலம்னு சொல்ல போனால் வெளிப்படையாக நம்மகிட்ட இருந்து ஓட்டுட்டு ஓட்டு வாங்கிட்டு போகிற ஒரு எம்பி, நம்மகிட்ட இருந்து ஒரு ஓட்டு வாங்கிட்டு போகிற ஒரு எம்எல்ஏ, அதெல்லாம் விட்டுருங்க, கேவலம் நம்மகிட்ட இருந்து ஓட்டு வாங்கிட்டு போகிற ஒரு பிரசிடெண்ட்டு, ஒரு வார்டு மெம்பர், ஒரு வைஸ் பிரின்சிபல், வைஸ் பிரசிடெண்ட்டு கூட நமக்கான உரிமையை அந்த ஊராட்சி லெவலில் தாரதில்லை. அந்த உரிமையை கேட்பதற்காக நம்ம போனால் கூட நம்மளை புறக்கணிக்கிறது. இவன் யாரா கணக்கு கேட்க வந்துட்டான், பெரிய லாயரோ பெரிய சட்டம் தெரிஞ்சவரோ அப்படின்னு சொல்லி ஏளனம் பண்ணுறோம். ஸோ இதுதான் இருக்குது. என்னையிலேருந்து இருக்குன்னா காலங்காலமாகவே இந்தியா வந்து பல நாடுகளால் அடிமைப்படுத்தப்பட்டதால், அந்த அடிமை அப்படி அடிமைப்படுத்தப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டே இருந்ததால் ஒரு சில பேரை தவிர தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் நமக்கு ஏன் வம்பு, நாம் ஏன் கேள்வி கேட்க போகிறோம், நமக்கு என்ன, நம்ம பத்தோட பதினொன்னா இருப்போம், நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு ஆட்பட்ட அடிமைத்தனத்திற்கான அந்த ஜீன், அந்த இரத்த உணர்வு தான் இன்றைக்கு வரையில் அந்த கேள்வி கேட்கறது இல்லை. யாருங்க supremacy power of the constitution யாருக்கு இருக்குது? மக்களுக்கு இருக்குது. மக்கள் ஓட்டு போட்டு அனுப்புகிற எம்பி எம்எல்ஏட்ட திருப்பி அஞ்சு வருஷம் அவன் வரமாட்டான். ஆனால் அந்த எலெக்ஷன் அப்போ அவன் வர்றதை பார்த்தா வயக்காட்டில் இருக்கிற மூதாட்டிக்கிட்ட போய் காலில் விழுவேன், வயக்காட்டில் கருதறுத்துக்கிட்டு இருக்கிற பொம்பளைகளோட போய் கருதறுப்பார், வயக்காட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஏர் உழவன்ட்ட போய் பேசி மாட்டை வாங்கி இவர் பூட்டி உழுவார், கூட்டுறவு துப்புரவு பணியாளர் தூய்மை பணியாளர்கள்ட்ட போய் வாங்கி அந்த குப்பையை தூய்மைப்படுத்துவார். இப்படி எல்லா வேலையும் பார்ப்பார். என்ன அந்த அறுபது நாள் தான் அவனுக்கான வேலை, முழு முழு நாள் பயணம் அந்த அறுபது நாள். அதுக்கு பிறகு அறுபது மாதம் காணாமல் போயிடுவான். நம்ம போய் வீட்டில் போய் பார்த்தா தூங்குகிறார், முக்கிய மீட்டிங்கில் பேசிக்கிட்டு இருக்கார், ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கார், உடனடியாக மீட்டிங் கிளம்ப போகிறார், அஞ்சரைக்கு வாங்க பத்தரைக்கு வாங்க. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் கொஞ்சம் மாறி இருக்கு. ஆக ஒட்டுமொத்தமாக மனித உரிமைகள் என்பது மனிதன் அனைவருக்கும் ஒரே மாதிரியான மரியாதை என்பதுதான் ஹியூமன் ரைட்ஸ், வேற ஒன்றும் கிடையாது. அனைவருக்கும் ஒரே மாதிரியான மரியாதை கிடைக்க வேண்டும், அனைவருக்கும் ஒரே மாதிரியான ரைட்ஸ் கிடைக்க வேண்டும். இதுதான் ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா. இந்த ஹியூமன் ரைட்ஸு, இந்த மனித உரிமை, இந்த சைல்டு ரைட்ஸ், இந்த உமன்ஸ் ரைட்ஸ், இந்த வைல்ட் லைஃப் எல்லாத்துக்கும் விலங்குகளுக்கு உரிமை இருக்கிறது. விலங்குகள் வாழணும், பயிரினங்கள் வாழணும். இந்த உலகத்தில் எல்லா சட்டங்கள் தெளிவாக இருக்கிற, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டங்களை பார்க்கிற பொழுது தெளிவாக இருக்கு. ஆனால் இந்த உரிமைகள் எல்லோருக்கும் கிடையாது. உரிமைகளை கேட்டு பெறுவதற்கு அலைகிறான் மனுஷன், சேவை பெறுவதற்கு அலைகிறான். பப்ளிக் சர்வெண்ட்டு பப்ளிக்கு வேலை செய்வதற்கான சம்பளத்தை பெற்றுக்கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த பப்ளிக் சர்வெண்ட்டாவது சரியாக தன்னுடைய வேலையை, அவருக்கென்று கொடுக்கப்பட்ட வேலையை சரியாக சர்வீஸ் பண்ணால் எந்த மனுவும் நிலுவையில் இருக்காது, அதை யாருமே பார்க்கறது இல்லை. ஆனால் இதை கேட்டு பெறுவதற்காக, இந்த சர்வீஸை கேட்டு பெறுவதற்காக கூட்டம் கூட்டமாக தினசரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருக்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க, இதை எப்படி ஒரு யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
ஸோ ஆனால் அதே நேரத்தில் ஒரு பணம் படைத்தவர், ஒரு அதிகாரம் படைத்தவர், ஒரு அரசியல்வாதி, அவருடைய குடும்பம் உடனடியாக வேலை. அப்போ மனிதன் என்பவன் ஒரே மாதிரியாக மதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மனித உரிமையினுடைய சாராம்சம், தாரக மந்திரம். ஆக மனித உரிமை என்பது மனிதனை மனிதனாக மதிப்பது. எல்லாத்தையும் அதில் எந்த பாகுபாடு இருக்கக்கூடாது. பணம் இருக்குது, இவர் படிச்சிருக்காரு, இவர் கலெக்டராக இருக்கார், இவர் போலீஸாக இருக்கார் அப்படின்லாம் கிடையாது. மனிதன் அவ்வளவுதான். பத்து விரல், இரண்டு கால், இரண்டு கண், ஒரு மூக்கு, ஒரு வாய், ரெண்டு காது, ஒரு மூளை, அனைத்தும் சமம். உலகத்தில், உலக உருண்டையில் எங்கெங்கெல்லாம் உலகத்தில் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வாழக்கூடிய அனைவருடைய தோலை கிழிச்சாலும் ரத்த சிவப்பு தான். கருப்பாக இருக்கலாம், மாநிறமாக இருக்கலாம், சிவப்பாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன செல்வாக்கு வேணா இருக்கலாம். கிழித்தால் ரத்தம் சிவப்பு தான். இறந்தால் அவன் மண்ணுக்குள் தான். பிறக்கும் பொழுதும் எங்கிருந்து பிறக்கிறான் என்பது தெரியாது. யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் சாதலும் புதுவதன்றே, நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன அப்படின்னு சொல்லுவார். முறைவழி படுவோம், ஆறுயிர் முறைவழி படுவோம் என்று சொல்லி முடிப்பார். ஒருவருடைய வினை பயன்தான் அவனுடைய வாழ்க்கை முடிவாக இருக்கும். ஆக இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நமக்கான உரிமை சட்டங்கள் படி முறையாக அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இதற்கான ஒரு விழிப்புணர்வை அரசு பணியாளர்கள், பொது ஊழியர்கள் மத்தியிலே ஏற்படுத்த வேண்டும். உங்களை நாடி வருகிற மக்களுக்கு நீங்கள் உடனடியாக அந்த உரிமைகளை கொடுக்க வேண்டும், செய்து கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் உரிமைகளை மட்டுமே நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிற அளவுக்கு இந்த தேசத்திற்கான கடமைகளையும் நாம் உணர வேண்டும். சமுதாயத்தை பற்றிய சிந்தனையோடு சமூகம் பாதுகாப்போடு இருப்பதற்கும் எதிர்கால சமுதாயம் பாதுகாப்போடு இருப்பதற்கும் நாம் அனைவரும் சில கடமைகளையும் செய்ய வேண்டும். உரிமைகளை கேட்டு பெறுகிற ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கிறது. இந்த கடமையை செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.